சமீபத்தில் நான் வாசித்த ஒரு சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ஊரில் செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஏராளமான விளை நிலங்கள் இருந்தன, வேலைக்காரர்களும் இருந்தனர். தன்னுடைய நிலத்தில் விளைந்த முதல் பலனை இறைவனுக்கு படைப்பது அந்த செல்வந்தனுடைய வழக்கமாக இருந்தது. வேதம் சொல்வது போல, முதல் முதல் பழுக்கும் உன் பழத்தையும் வடியும் உன் ரசத்தையும் காணிக்கையாக செலுத்த தாமதிக்க வேண்டாம் என்பதின்படி தவறாமல் செய்து வந்தார். ஒரு நாள் அந்த செல்வந்தர் தன்னுடைய வேலைக்காரனை அழைத்தார். தன்னுடைய நிலத்தில் விளைந்த முதல் வாழைக்குலை ஒன்றை அந்த வேலைக்காரனிடம் கொடுத்து அதை ஆலயத்தில் படைக்கும்படி சொன்னார். உடனே அவன் வாழைக்குலையை எடுத்துக்கொண்டு இறைவனின் ஆலயத்தில் படைக்கச் சென்றான். அந்த நேரம் அந்த வேலைக்காரனுக்கு பசி உண்டாகியது. இறைவனுக்கு படைக்க தான் கொண்டு செல்லும் அந்த வாழைக்குலையில் 2 பழங்களை பிய்த்து சாப்பிட்டான். ஆனாலும் பசி அடங்கவில்லை. மீண்டும் 2 பழங்களை சாப்பிட்டுவிட்டு மீதியை இறைவனுக்கு படைத்து விட்டான். அன்று இரவு அந்த செல்வந்தர் கனவில் இறைவன் வந்தார். மகனே, நான் இன்று உன் தோட்டத்தில் விளைந்த 4 வாழைப்பழங்களை சாப்பிட்டேன், மிகவும் நன்றாக இருந்தது என்று சொல்லிவிட்டு மறைந்தார். காலை எழுந்தவுடன் அந்த செல்வந்தர், நான் ஒரு வாழைக்குலை கொடுத்து அனுப்பினேன், ஆனால் இறைவன் 4 பழங்களை சாப்பிட்டதாக சொன்னாரே, மீதி பழங்களை வேலைக்காரன் என்ன செய்திருப்பான் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்வதற்காக அந்த வேலைக்காரனை அழைத்தார். உடனே அங்கு வந்த வேலைக்காரன் பயந்து கொண்டே நடுக்கத்துடன் 4 பழங்களை சாப்பிட்டதையும் தயவு செய்து மன்னிக்குமாறும் கேட்டுக்கொண்டான். நடந்த விஷயங்களை உடனே நிதானித்து தெரிந்து கொண்டார் செல்வந்தர். அப்போது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்ற வசனம் அவருக்கு நினைவிற்கு வந்தது. உடனே அந்த வேலைக்காரனை கட்டி அணைத்துக் கொண்டார். வேலைக்காரனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த செல்வந்தர் இறைவன் கனவில் வந்ததையும் அவர் சொன்னதையும் கூறினார். அப்போதுதான் அந்த வேலைக்காரனுக்கு நிம்மதி வந்தது. அன்று முதல் அந்த செல்வந்தர் தன்னுடைய வேலைக்காரர்கள் மற்றும் கஷ்டப்பட்டவர்களுக்கு ஏராளமான பொருட்களை அளித்து அவர்களையும் மகிழ்வித்தார். நாமும் கூட நம்முடைய அருகில் இருக்கும் ஏழை எளியவர்களுக்கு உதவினால் தேவன் நம்மேல் பிரியமாக இருப்பார். அதற்கேற்ற பலனையும் அவர் நமக்கு கொடுப்பார். என்ன செய்வோமா?